என் பேர் வந்து பூமாரி எங்க ஊர் வந்து விருதுநகர் மாவட்டம் புலிக்குடிச்சி எங்க ஊர் வந்து ரொம்ப சின்ன கிராமம் அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய கிராமம் தான் எங்க ஊர்ல வந்து நான் எங்க வீட்டுல எங்க அம்மா நானே எங்க அப்பத்தா எங்க ஐயா அதுக்கப்புறம் ரெண்டு தம்பி எங்க அப்பத்தா எங்க அப்பத்தாவும் எங்க அம்மா வந்து விறகு வெட்ட போவாங்க எங்க ஐயா வந்து ஆடு மிக்க போவாங்க அன் அண்ணனைக்கு வந்து கூலி வேலை செஞ்சுதான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் என்ன என்னை வந்து இவ்வளவு கஷ்டத்துலயும் எங்கள் அத்தை எங்கள் அம்மா எங்கள் ஐயா எங்கள் தான் படிக்க வச்சாங்க என்னால் படிக்க முடியுன்றத ஃபர்ஸ்ட் அவங்களே நம்புறாங்க நானே எனக்கே கொஞ்சம் வந்து நம்மளால் முடியாதுன்ற தாட்டிங் செஞ்சுக்க போனாலுமே எங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து உன்னால் முடியும் உன்னால் எம்பிபிஎஸ் ஆக முடியும் யார் சொல்றதே வந்து அவங்களே கேட்க மாட்டாங்க அவளால் முடியும் அப்படிலாம் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கவங்க என்கரேஜ் பண்ணால் தான் நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா படிக்க முடியும் அந்த மாதிரி எனக்கு வீட்டில் இருக்கவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க நான் வந்து எந்த இது நல்லா நம்ம படிச்சிடறோம் நல்லா முன்னேறின்ற சின்ன வயசுலேருந்து எனக்கு எம்பிபிஎஸ் படிக்கணுன்றது ரொம்ப ஆசை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி டென்டல் தான் கிடச்சி எனக்கு வந்து இருந்தாலும் எம்பிபிஎஸ் படிக்கணுன்றது ரொம்ப கனவு அதனால் நான் வந்து செகண்ட் டைம் ரிப்பீட் பண்ணி எம்பிபிஎஸ் சீட் வாங்கிட்டேன் காலேஜ் பேர் வந்து தாகூர் மெடிக்கல் காலேஜ் சென்னை எங்கள் கூட ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தேன் அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் பஸ் வசதி கூட கிடையாது நான் ஒன்றாவது வந்து வரை எங்கள் எங்கள் ஸ்கூல்லேயே தான் படித்தேன் எங்கள் ஸ்கூல் பேர் வந்து திருச்சிலி பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூல் புள்ளிக்குறிச்சி நான் இங்கேருந்து பஸ் ஸ்டாப் மூலக்கரப்பு பஸ் ஸ்டாப் தான் எங்கள் ஸ்கூலுக்கு போக முடியும் வரைக்கும் நைன்த்து டு டுவெல்த் வரைக்கும் நான் வந்து சேதுபதி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் திருச்சியில் தான் படித்தேன் எங்கள் டீச்சர் டீச்சர்ஸ்லாம் வந்து ஃபுல் கைடன்ஸாக இருப்பாங்க அவளால முடியும் அவளால படிக்க முடியும் அப்படின்றது கைடன்ஸ் நான் செகண்ட் டைம் படிக்க போகிறேன்னு சொன்னப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்க கூட வேணாம் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க எங்கள் சார் தான் எங்கள் சார் பேர் வந்து ஜாப் அவங்க வந்து சேதுபதி கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து கெமிஸ்ட்ரி ஸ்டாஃபாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் சார் தான் எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கிட்டையும் பேசி அவளால் படிக்க முடியும்ன்ற செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கொடுத்ததே எங்கள் சார் தான் நான் வந்து எங்கள் சாருக்கு தான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் எங்கள் சார் மட்டும் இல்லைன்னா நான் வந்து இன்னைக்கு வந்து எம்பிபிஎஸ் கிட்டே வாங்கியிருக்க மாட்டேன் அந்தளவுக்கு தான் போன வருஷமே டென்டல் படிச்சிருக்கலாம் அந்த தாட்டிங் செஞ்சுக்கே போயிருப்பேன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் நான் உங்களால தான் கண்டிப்பாக இப்போ வந்து எம்பிபிஎஸ் படிக்க போகிறேன் அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்ததுனால நான் என்னோடய எம்பிபிஎஸ் கனவு வந்து இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகமும் ஹெல்ப் பண்ணால் ரொம்ப நல்லா